திருச்செந்தூர் கோயில் கடல் சுமார் 50 அடி உள்வாங்கி காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடலானது தற்பொழுது 50 அடிக்கு உள்வாங்கி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை ஒட்டி அமைந்துள்ள கடலில் அவ்வப்போது சீற்றம் ஏற்படுவதும் கடல் உள்வாங்குவதும் கடலின் சீற்றத்துடன் வெளியேறுவதும் நடைபெற்று வருகின்றது. இயற்கை மாறுபாடுகளின் காரணமாக இந்த மாற்றங்கள் ஏற்படுகிறதா, வேறு ஏதாவது காரணங்கள் உள்ளதா என்பது குறித்து தொடர்ந்து ஆய்வுகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று கடல் சுமார் 50 அடி தூரம் உள்வாங்கி காணப்பட்டு வருகின்றது. இதனால் கோவில் அருகே உள்ள நாழிக்கிணறு பகுதியிலிருந்து ஐயா கோவில் வரை சுமார் 500 மீட்டர் நீளத்துக்கு கடல் உள்வாங்கி காணப்பட்டது. கடலுக்கு உள்ளே இருந்த பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. கடல் உள்வாங்கியுள்ளதால் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் பாறையில் அமர்ந்திருந்து செல்போனில் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். கோவில் முன்புள்ள கடற்கரையில் ஒருபுறம் கடல் உள்வாங்கி காணப்பட்டாலும் மற்றொரு புறம் கடல் சாதாரண நிலையிலே இருந்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் மற்றும் விடுமுறையை கொண்டாட வந்துள்ள சுற்றுலா பயணிகள் தற்போது மகிழ்ச்சியுடன் குளித்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.